சேலம் குறுக்குப்பட்டியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி எல்லப்பன், அவருக்கு வயசு நாற்பது. எல்லப்பனுக்கு வாய் பேச முடியாது, காது கேட்காது. பக்கத்துல இருந்த பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டு கிளம்புறப்போ பின்னாடி வந்த DMK கொடி வச்ச கார்ல வந்தவங்க பிரச்சனை பண்ணிருக்காங்க. ஹாரன் அடிச்சதும் உடனே ஏன் கிளம்பலன்னு கேட்டு எல்லப்பனை கொடூரமா கொலவெறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தன்னால பேச முடியாது, காதும் கேட்காதுன்னு எல்லப்பன் வலியில கூச்சல் போட்டும் திராவிட மாடல் உடன்பிறப்புங்க எல்லப்பனை விடல. படுகாயம் அடைஞ்ச எல்லப்பனை ஓமலூர் அரசு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. பெட்ரோல் பங்க்ல சிசிடிவி இருந்தும் போலீசார் எஃப்ஐஆர் போடும்போது அடையாளம் தெரியாத அஞ்சு பேருன்னு போட்டது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. அஞ்சு நாள் ஆகியும் போலீசார் குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க. இதனால ஆத்திரமடைஞ்ச எல்லப்பன் உறவினர்கள் தேசிய கொடி பிடிச்சு போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகை செஞ்சு போராட்டம் நடத்தினாங்க. திமுக கொடி இருந்ததுனால தான் ஆக்ஷன் எடுக்கல, நாங்க தேசிய கொடி பிடிச்சு வந்திருக்கோம், நியாயம் வேணும், எது பவர்ஃபுல்னு சொல்லுங்கன்னு சரமாரியா கேள்வி கேட்டாங்க. போலீசார் சீக்கிரமே தகுந்த நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி போராட்டத்தை நிறுத்தி இருக்காங்க. மாற்றுத்திறனாளி கிட்ட அடாவடியா கொலவெறி தாக்குதல் நடத்தின கழக உடன்பிறப்புகள் மேல கழக மேலிடம் ஆக்ஷன் எடுக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க.
இன்னையோட அஞ்சு நாள் ஆகுது. என்ன வாயில அவங்க பிடிச்சி அடிச்சாங்களா? அவங்களுக்கு பகையா?
அவர் காட்டுனாங்க பக்கத்துலயே மாட்டேங்குது.
அவங்க என்ன அடிச்சுட்டு போயிட்டா என் நானும் என் பிள்ளைங்க தான் அனாதை நிக்கிறோம். சரி, என் புருஷன் என்ன பண்ணிட்டான்?
இல்ல வாய் பேசுறான், வாய் வாய் பேசுறான் அப்படின்னா அதுக்கு நான் சொல்றதுக்கு வாயிலா சேவனை பிடிச்சிருவாங்க, அடிப்பாங்க, அடிச்சுட்டு வந்து பிடித்தவன் பண்ணிவிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, என் புருஷன் ஏதாவது வம்புக்கு போனாரா? ஏன் இதே பத்து பேர்.